வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிற விஷயம் என்ன அப்படின்னா, வந்தே பாரத் ரயில்கள் எல்லா பகுதிகளுக்கும் இயக்கப்படும் அப்படிங்கிற ஒரு அறிவிப்பு அப்படிங்கிறது ரொம்ப நாளைக்கு முன்னாடியே வெளியிடப்பட்டது. அதனால் நிறைய வந்தே பாரத் ரயில்கள் வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. ஆனால் எல்லா நிறுத்தங்கள்லையும் வந்தே பாரத் ரயிலால் நின்று செல்ல முடியுமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஏன்னா தூரம் அதிகம், குறைந்த நேரத்தில் போய் வரணும் அப்படிங்கிறதுனால சில நிறுத்தங்கள் தவிர்ப்பது அப்படிங்கிறது கட்டாயமாக இருக்கிறது. ஆனால் அந்த வகையில் ரொம்ப நாளாகவே ஒரு கோரிக்கை அப்படிங்கிறது இருந்தது. கோவில்பட்டி பகுதியை பொறுத்தளவு வந்தே பாரத் ரயில் நின்று செல்ல வேண்டும் அப்படின்னு. இந்த கோரிக்கைக்கு நியாயமும் இருக்கிறது. காரணம் என்ன அப்படின்னா, கோவில்பட்டி அப்படிங்கிறது தூத்துக்குடி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நகரமாக இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இங்கிருந்து திருநெல்வேலி கன்னியாகுமரி போகிறத விட்டுட்டு தூத்துக்குடிக்கு போகணும் அப்படின்னா வாஞ்சி மணியாச்சி அப்படிங்கிற ஸ்டேஷன் ஜங்ஷனில் இருந்து ட்ராக் ஆனது பிரியும். ஆனால் அங்கே பல ட்ரெயின்கள் நிற்காத காரணத்தினால கோயில்பட்டியில் இறங்கி தான் தூத்துக்குடிக்கு செல்பவர்கள் செல்ல வேண்டிய ஒரு நிலை அப்படிங்கிறது இருக்கிறது. தூத்துக்குடி மற்றும் அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதி மக்கள் எல்லாம் கோவில்பட்டி ரயில் நிலையத்தை அதிக அளவில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். தூத்துக்குடியிலிருந்து அதிக அளவிலான ரயில்கள் இல்லாத காரணத்தினால பெரும்பாலும் அவங்க புக் பண்ணுறது எல்லாம் கோவில்பட்டியில் இருந்து பெங்களூரு அல்லது கோவில்பட்டியில் இருந்து சென்னை, இந்த இரண்டு இடங்களுக்குமே தூத்துக்குடியிலிருந்து ரயில்கள் இருந்தாலும் கூட அதிகப்படியான பயணிகள் பயணிப்பதால் எப்பயுமே கூட்டம் அப்படிங்கிறது அதிக அளவில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் டிக்கெட்டும் கிடைக்காது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் முதல் முறையாக நாகர்கோவில் வரை இயக்கப்படக்கூடிய வந்தே பாரத் ரயில் 4 முறை வாரம் இயக்கப்படுகிறது. சென்னையில் இருந்து நாகர்கோவில் வரைக்கும் இந்த ரயிலானது தூத்துக்குடி ரயில் நிலையத்தில் நின்று செல்கிறது. இதனால் தூத்துக்குடி மற்றும் சுற்று வட்டார பகுதி மக்களுக்கு மிகப்பெரிய பயனாக இருக்கும். இந்த சோதனை அடிப்படையிலான நிறுத்தம் நிரந்தரமாக்கப்படுவது மக்கள் மத்தியில் தான் இருக்கிறது, மக்கள் கையில் தான் இருக்கிறது. அவர்கள் அதிக அளவில் பயன்படுத்தினால் நிச்சயமாக கோவில்பட்டி ரயில் நிலையம் நிரந்தர வந்தே பாரத் நிறுத்துமிடமாக மாறும் அப்படிங்கிறது தான் மிகப்பெரிய உண்மை. இது எத்தனை நாளைக்கு தொடரும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இது தொடர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் நன்றி.